ஆன்மீகத்துக்கான முதல் படி நான் யாருன்னு ஒரு கேள்வி கேட்கறது தான் முதல் படி. அது குழந்தை கேட்காது. குழந்தை வந்து நான் யார் அப்படின்னு கேட்காது. குழந்தை குழந்தையாவே வளரும். கொஞ்சம் வளர்ந்த உடனே நம்ம அந்த குழந்தைக்கு நான் யாருன்னு கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம அறிமுகப்படுத்தி வச்சிருக்கோம். நீ தான் பீட்டரு, நீ தான் வந்து அல்ஃபோன்ஸு, நீ தான் முகமது, இல்லை நீ தான் ரஃபி, ஏதோ ஒன்று பேர், நீ தான் சிவா, இல்லை நீ தான் முருகன் அப்படிலாம் சொல்லி வச்சுட்டோம். அது யாருன்னு தன்னை ஒன்றும் கேள்வி கேட்கல, தன்னை யாருன்னு சொல்ல ஆரம்பிச்சிது தெரிஞ்சுக்காமே. யார் என்ன போய் யாருன்னு கேட்டால் அவங்க பேர் சொல்கிறாங்க. பேரை விட்டு விட்டு வேற ஒரு பேரை வச்சு நான் அந்த பேரை சொல்கிறாங்க. கடைசி வரைக்கும் அவங்களுக்கு அவங்க யாருன்னு தெரியுதே இல்லை. அவங்க நினச்சிக்கிறாங்க பேர் தான் நாமா அப்படின்ட்டு. பேர் நான் இல்லை, நான் அதுவாக இருக்க முடியாது. நானுக்கு ஏதோ பேர் வச்சுருக்கிறோம், நானுன்ற ஒன்றுக்கு பேர் வச்சுக்கிறோம். ஆனால் அசல் நான் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறவங்க தான் ஆன்மீகத்துக்கு முதல் படிக்க வந்துக்கிறாங்க. அதர்வைஸ் மத சடங்கு செய்கிறவங்களோ, மத நூல்களை படிக்கிறவங்களோ, மனப்பாடம் செஞ்சவங்களோ ஆன்மீகவாதிகளே கிடையாது. அவங்களெல்லாம் நீங்கள் ஆன்மீகவாதின்னு பார்க்குறீங்க, பாவமாக இருக்குது எனக்கு. எனக்கு அது ஒரு பெரிய குற்றமாக கூட இருக்கும். உதாரணத்துக்கு நான் திருச்சிற்றம்பலத்தை வந்து உயர்வுடைய சொல்லுது, திரு சிறுமைப்பட்டு என்னிடத்தில் வெளிப்படுகிறது, திரு சிறுமைப்பட்டு இடத்துல திருச்சிற்றம்பலம்னு. அதை வந்து வேறு மாதிரி சொல்லாதீங்க, இங்கிலீஷில் சொன்னால் ஒத்துப்பாங்க, நீங்கள் நீங்கள் கூட பீட் போட மாட்டீங்க, ஃபக்யூ சொல்கிற மாதிரி சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னேன் நான். இதை தமிழில் சொன்னேன், இங்கிலீஷில் நீங்கள் பீட் போட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். போட்டாலும் போடுங்க, அது உங்கள் இஷ்டம். அந்த மாதிரி சொல்லாதீங்க என்ன, இப்போ அந்த மாதிரி சொல்கிறீங்கன்னு சொல்லி கட் பண்ணி எடுக்கிறாங்க. இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா, லோக்கலாக இந்தியாவில் இப்போ நம்ம வரையறுக்கப்பட்ட ஒரு மா ஒரு இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஜாதி ஏற்றத்தாழ்வு, மனிதனை மனிதன் புனிதமானவன் புனிதமற்றவன் பார்க்கறது, இங்கே பிறந்தா அவன் புனிதமானவன், இங்கே பிறந்தா அவன் புனிதமற்றவன், இப்படி பேசினா அவன் புனிதமானவன், இப்படி பேசினா புனிதத்துக்கான அர்த்தம் தெரியாமல் போயிட்டாங்க. மலம் கூட புனிதமானது, அது வராமல் போனால் தான் தெரியும். சாணி போட்டு தான் நம்ம எருகுன்னு சொல்லுங்கிறோம். அதனால் நமக்கு புரியாததுனால ஆன்மீகம்னா அடிப்படை நான் யாருன்னு கேட்டு இந்த சொல்லப்பட்ட இந்த சமூகம் சொல்லப்பட்ட பதிலெல்லாம் கடந்து உண்மையிலேயே அசல் நான் யார், எங்கேருந்து வந்தேன் அப்படின்னு ஒரு கேள்வி ஆழமாக ஏற்பட்டால் ஆன்மீகத்துக்கு நீங்கள் ஃபிட்டு. அதர்வைஸ் கடன் தீரணும், நல்ல பொண்டாட்டி கிடைக்கணும், இல்லை புருஷன் கிடைக்கணும், இல்லை வீடு கட்டணும், லோன் அடையணும், சீக்கிரமாக எங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவர் செத்துடணும், புழு பூச்சியமாக கக்கா பண்ணுகிறாரு, இந்த மாதிரி போய் வேண்டுறீங்களே, அது பேர் ஆன்மீகம் இல்லை. நான் யாருன்னு கேள்வி கேட்டு அதில் தெளிவச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஆன்மீகவாதி. இந்த கேள்வியும் இந்த கேள்விக்கான பதில் தான் ஆன்மீகம்.